அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளின் வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நான்காவது கலீஃபாவாக ஆட்சி செய்த அலி இப்னு அபிதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். முதன் முதலில் இஸ்லாத்தை ஏற்ற சிறுவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான். நான்காவது இறுதி கலீஃபாவாக ஆட்சி செய்தார்கள். சொர்க்கத்திற்கு நன்மாராயம் கூறப்பட்ட 10 சஹாபாக்களில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர் ஆவார்கள். இவங்களுடைய தந்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தையின் சகோதரரான அபிதாலிப். நபிகளாருக்கு 30 வயது இருக்கும்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறக்கிறாங்க. மக்காவில் பிறந்தார்கள். ஒரு சமயத்தில் அபிதாலிப் அவர்களின் வீட்டில் பஞ்சம் ஏற்பட்டது. எனவே அவருக்கு தன் குழந்தைகளை வளர்ப்பதற்கு கஷ்டமாக இருந்தது. அதனால அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடன் அழைத்து சென்று பராமரித்து வளர்க்கிறாங்க. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் திருமணம் முடிந்துவிட்டது. ஒரு நாள் நபிகளாரும் கதீஜா நாயகியும் தொழுது கொண்டும் ஓதிக்கொண்டும் இருக்காங்க. இத பார்த்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? இப்போ நான் பார்த்த காட்சிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு நபிகளார், நாங்க நம்மை படைத்த அல்லாஹ்வை தொழுது வணங்கி கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, சிலைகளை எல்லாம் வணங்கக்கூடாது என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இது போல நான் எப்பவும் கேள்விப்பட்டதில்லையே, இதை பற்றி நான் என் தந்தையிடம் சொல்லலாமா என்று கேட்கிறாங்க. அதற்கு நபிகளார், இதை பற்றி இப்போ யாரிடமும் சொல்ல வேண்டாம், ஏன்னா இஸ்லாத்தை மக்களிடம் வெளிப்படுத்த அல்லாஹ்விடத்துல இருந்து இன்னும் வஹி வரல, எனவே யாரிடமும் சொல்ல வேணாம், நீங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நபிகளார் சொல்றாங்க. பின்னர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். நபிகளார் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்ய அல்லாஹ்வின் அனுமதிக்காக காத்து கொண்டிருந்தாங்க. பின்பு ஒரு நாள் அல்லாஹ்விடத்துல இருந்து கட்டளை வந்தது. அந்த சமயத்துல மக்காவில் உள்ள காஃபிர் குறைஷிகள் நபிகளாரை கொலை செய்வதற்காக திட்டமிடுகிறார்கள் என்பதை அல்லாஹு தாலா நபிகளாருக்கு வெளிப்படுத்தினான். எனவே நபிகளார் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து காஃபிர்களுடைய திட்டத்தை கூறி, நீங்கள் இன்று இரவு என் படுக்கையில் உறங்குங்கள் என்று கூறிவிட்டு மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். நபிகளார் தான் அந்த படுக்கையில் படுத்திருக்கிறார்கள் என்று நினைத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்யற நிலை கூட ஏற்படலாம். அதெல்லாம் பொருட்படுத்தாம அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாருடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டார்கள். பின்பு சிறிது காலம் கழித்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா இவர்களுடைய அன்பான இளைய மகளான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து கொண்டார்கள். இவர்களுக்கு 3 ஆண் குழந்தைகளும் 2 பெண் குழந்தைகளும் பிறந்தனர். ஹசன், ஹுசைன், முஹ்சின், ஜைனப் மற்றும் உம்மு குல்சும். இவர்களில் முஹ்சின் என்பவர் மட்டும் குழந்தையாகவே மரணித்தார். மேலும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறைவசனங்களை எழுதக்கூடிய எழுத்தாளராக இருந்தார்கள். இன்னும் நபிகளாரால் அனுப்பப்படக்கூடிய கடிதங்களை எழுதக்கூடிய எழுத்தாளராகவும் திகழ்ந்தார்கள். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட அனைத்து போர்களிலும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொண்டார்கள், தபூக் போரை தவிர. இந்த போர்ல ஏன் அவங்க கலந்து கொள்ளவில்லை என்றால், தபூக் போர் ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு நடைபெற்றது. முஸ்லிம்களின் படை போருக்கு புறப்பட்டு கொண்டு இருந்தது. அப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மட்டும் நபிகளாருடைய குடும்பத்தினர்களை கவனித்துக் கொள்வதற்காக மதீனாவில் விட்டுவிட்டு சென்றார்கள். அந்த நேரத்தில் நயவஞ்சகர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து, நபிகளாருக்கு உங்கள் மீது அக்கறை இல்ல, அப்படி இப்படின்னு குத்தலாக பேசுகிறார்கள். இதை கேட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருத்தம் அடைந்து மதீனாவில் இருந்து புறப்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சென்றடைந்தார்கள். நபிகளாரும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருந்ததை போன்று நீ எனக்கு இருக்க விரும்பவில்லையா? ஆனால் எனக்கு பின் எந்த ஒரு நபியும் இல்லை என்று கூறவும், இந்த கேட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து திரும்பவும் மதீனாவிற்கு சென்றார்கள். அதற்கு முன்பு ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு ஹைபர் போர் நடந்தது. அந்த போருக்கு ஒரு நாள் முன்பு நபிகளார் சொல்றாங்க, அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிக்கும் ஒருவரிடம் நாளை நான் கொடியை கொடுப்பேன் என்று சொல்றாங்க. மேலும் அவரை அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதரும் விரும்புகிறார்கள், அல்லாஹ் அவரது கையால் வெற்றியை கொடுப்பான் என்று சொல்றாங்க. இதை கேட்ட சஹாபாக்கள் அனைவரும் காலை விடிந்தவுடன் நபிகளாரிடம் ஒன்று கூடுறாங்க. அப்போது நபிகளார் அலி எங்கே என்று கேட்கிறாங்க. அதற்கு மக்கள் அனைவரும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கண்வலியாக இருக்கிறது என்று சொல்றாங்க. உடனே நபிகளார் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து அவங்க கண்ணுல நபிகளார் தன் உமிழ்நீரை தடவி அவங்களுக்காக அல்லாஹ்விடத்துல துஆ செய்றாங்க. பின்பு அல்லாஹ்வின் அருளால் அவங்களுடைய கண்கள் குணமாயிடுச்சு. பின்பு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபிகளார் கொடியை கொடுக்கிறாங்க.
பின்பு அல்லாஹு தாலா முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் இடையில் இருக்கும் உடன்படிக்கைகளை முறித்து விடுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிட்டான். இதை அறிவிப்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மக்காவிற்கு அனுப்பி வச்சாங்க. நபிகளாருடைய மரணத்திற்கு பின்பு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதல் கலீஃபாவாக ஆட்சி செஞ்சாங்க. பின்பு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி செஞ்சாங்க. மூன்றாவதாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி செஞ்சாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டு இறந்தார்கள். எனவே சில சஹாபாக்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து நான்காவது கலீஃபாவாக ஆட்சியை பொறுப்பேற்கணும் என்று சொல்றாங்க. ஆனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதல்ல மறுத்து விட்டார்கள். பின்பு அப்போ இருந்த கலவர சூழலை அமைதிக்கு கொண்டு வருவதற்காக, அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதவியை ஏற்கிறார்கள். நான்காவது கலீஃபாவாக நியமிக்கப்படுகிறார்கள். அவங்களுடைய ஆட்சி காலம் ரொம்ப சவாலானதாகவும் சோதனையானதாகவும் அமைந்தது. மேலும் ஏராளமான சிரமங்களை எதிர்கொண்டார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தை பற்றி விளக்கமாக தனியா ஒரு வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம் சுமார் 5 ஆண்டுகள் நீடித்தது. பின்பு இவர்களுடைய கடைசி நாள் வந்தது. ஒரு நாள் கூஃபாவில் உள்ள ஒரு மசூதியில் ஃபஜ்ர் தொழுகை நடத்தி கொண்டிருந்தாங்க. அந்த சமயத்துல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் எதிரிகளில் ஒருவன் விஷம் கலந்த வாளால் அவர்களை குத்திவிட்டான். பின்பு சில நாட்கள் சிகிச்சை பெற்று வந்தாங்க. சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்து விட்டார்கள். இந்த வீடியோவை நீங்க முழுசா பாத்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற 3 கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தந்தை யார்? இரண்டாவது கேள்வி, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எந்த மகளை திருமணம் முடித்து கொடுத்தார்கள்? மூன்றாவது கேள்வி, ஹைபர் போரில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு கொடியை கொடுத்தார்கள்? இந்த 3 கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் அடுத்த நபி தோழர்கள் மற்றும் நபி தோழிகளுடைய வரலாற்றை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.